liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் elangovan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
thewire இணையதளத்திற்கு பொருளாதார நிபுணர் parakalaprabhakar அவர்கள் ஒரு பேட்டி அளிச்சிருக்கிறாரு. அதாவது புதிதாக ஆட்சி அமைந்தால் என்னவெல்லாம் நடக்கும் அப்படின்னு அவர் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஊழல் குறித்தான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்றாரு. PM நிதி அது ரொம்ப நாளா மறைமுகமாவே வச்சிருக்கிறாங்க, அது குறித்தான விசாரணைகள் அது எங்க இருக்கு, எவ்வளவு இருக்கு, இது போன்ற விசாரணைகள் நடத்தப்படும் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, ரஃபேல் ஊழல் குறித்தான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் சொல்லியிருக்கிறாரு. முக்கியமா பத்திரிகையாளர்களை உளவு பார்ப்பதற்காக பெகாசஸ் அது சம்பந்தமாகவும் விசாரணை நடத்தப்படும் சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே அவர் இது போன்ற கருத்துக்களை முன்வைக்கிறத நம்ம பார்த்தோம். இதற்கு முன்பு nirmalasitharaman அவர்களுடைய கணவர்னு அவர் அறியப்பட்டாலும் nirmalasitharaman அவர்கள் மீதே அவர் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை பொருளாதாரம் சம்பந்தமாக வைப்பதை நம்ம பார்த்தோம். இந்த முறை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் என்னவெல்லாம் நடக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிற நம்ம பார்க்கிறோம். இந்த விஷயங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ parakalaprabhakar ராவ் நம்ம பொலிட்டிக்கல் சயின்ஸ் லாங்குவேஜில் சொல்ல வந்தோம்னா is a political animal. அதாவது எப்படின்னா, ஒரு அரசியல் சார்ந்த குடும்பத்தில் வந்தவர். அவருடைய தந்தை congress கட்சியில் இருந்திருக்கார், பாராளுமன்றத்தில் இருந்திருக்கார்லாம் படிச்சிருக்கோம். அவர் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் படிக்க வந்த காலத்தில் தான் இன்றைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் அங்கு படித்து கொண்டிருந்த போது இருவரும் வாழ்க்கையை ஒன்றாக பயணிப்பதற்கு முடிவு செய்தார்கள். அவர் மேற்படிப்புக்கு லண்டன் போறார், இவங்க மனைவி என்கிற அந்தஸ்துல தொடர்ந்து போறாங்க. ஸோ நிதித்துறை பொருளாதாரம் தொடர்பான ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அவர், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ உதாரணமா உங்களுக்கு நிர்மலா சீதாராமனை ஒரு நிதியை பற்றி ABCD தெரியாது அப்படின்னு சொல்ற சுப்பிரமணியம் சுவாமி இருக்கார். ஆனால் அதே விஷயத்தை நீங்க இவர் மீது சுமத்த முடியாது. இவர் தான் ஸ்பெஷலிஸ்ட், ஆராய்ச்சி பண்ணவர், லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல படித்தவர், இப்படி இருக்கு. ஸோ அவருடைய பொருளாதாரம் சார்ந்த கருத்துக்களை இந்தியா கருத்தில் கொண்டு விவாதிக்க வேண்டிய இது கட்டாயம். அப்பதான் அந்த ஜனநாயகத்திற்கு அது வலு சேர்க்கும். அவர் என்ன சொல்றாருன்றது உங்களுக்கும் எனக்கும் தெரிந்த ஒரு விஷயமே தான். என்னன்னா, இவ்வளவு பெரிய ஜனநாயக நாட்டுல ஒரு புதுசா ஒன்றை கொண்டு வந்துட்டு PM CARES அப்படின்னு சொல்லிட்டு அதை யாருக்குமே தெரியாமல் வைத்திருக்கலாம்னு ஒரு சட்டத்தை எப்படி கொண்டு வர முடியும்? இப்போ எலக்ட்ரல் பாண்ட் விஷயமே பல ஆண்டுகளாக பண்ணி உச்ச நீதிமன்றத்திற்கு ஒரு நேரமும் காலமும் கனிந்து வந்த பிறகு அது சட்டத்திற்கு புறம்பானது, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானதுன்னு ஒரு தீர்ப்பை நாம் பார்த்தோம்.
உங்களுக்கு எலக்டோரல் பாண்ட்ஸ்ல சுப்ரீம் கோர்ட் என்ன காரணங்களை சொல்லி அது தவறுன்னு சொன்னதோ அவை அனைத்தும் பிஎம் கேர்ஸ்க்கு பொருந்தும். ஆனால் இன்று வரை அது ஒரு ரகசியமாகவே இருக்கிறது, அலிபாபா குகை மாதிரியே இருக்கிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, புதியதாக வரக்கூடிய ஆட்சி, modi தோற்கடிக்கப்பட்டு இந்தியா கூட்டணி வென்று வரக்கூடிய ஒரு ஆட்சி பிஎம் கேர்ஸ் பற்றிய விசாரணையை நடத்த வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. நடத்தி தான் ஆக வேண்டும். அதே விஷயம்தான் ரஃபேல்ல வந்த ஊழலும், அந்த விமானம் வாங்கினது அது மிகப்பெரிய ஊழல். அது பிரான்ஸே எடுத்து சொன்னது. ஆனால் மிகப்பெரிய இன்னைக்கு உலகத்தை ஆளக்கூடிய அதிகாரம் படைத்த நம்பர் 1 கார்பரேட் பவர்ஃபுல் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்து வியாபாரம் செய்பவர்கள். இப்போ அப்படிப்பட்ட பவர்ஃபுல் பீப்புள் கிட்ட இருந்து ஒரு தகவலை நம்ம எடுப்பது என்பது மிகப்பெரிய கடினம். அதுக்கு ஆட்சி மாற்றம் கட்டாயம் தேவை. இந்தியாவினுடைய வரிப்பணம் எத்தனை கோடி யாருடைய பாக்கெட்ல போய் சேர்ந்தது ரஃபேல் என்கிற விமானம் வாங்குவதில் என்பதை அறிந்து கொள்ள ஆட்சி மாற்றம் கட்டாயம் தேவை. அப்படி ஆட்சி மாற்றம் வரும் பொழுது அந்த ரஃபேல் ஊழலும் விசாரிக்கப்படும் என்று சொல்லியிருக்கார். இதையெல்லாம் விட முக்கியமானது பெகாசிஸ் ஊழல். அது என்னன்னா, மென்பொருள் ஒன்றை இஸ்ரேலிடமிருந்து பெற்று முக்கிய அரசியல் தலைவர்களின் தொலைபேசிகளை, கைபேசிகளை ஒட்டு கேட்பது. இப்போ ஆப்பிள் போன்ற போன்களை ஒட்டு கேட்பதே கடினம் அப்படின்னு இருந்துதான் பலரும் ஆப்பிள் போனை வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த போனை ஒட்டு கேட்கவும் ஒரு மென்பொருளை இஸ்ரேல் கண்டுபிடித்திருக்கிறது. அதை இஸ்ரேல், அதுக்கு தான் இவங்க இஸ்ரேலோட உறவாடுதலும் ஆன்டி முஸ்லிம் அப்படிங்கிற ஒரு புள்ளியில இஸ்ரேலும் இன்றைய இந்திய ஆட்சியாளர்களும் ஒன்றிணைகிறார்கள். அப்போ அதை பேஸ் பண்ணி இந்தியாவினுடைய பல விஷயங்களில் இஸ்ரேல் தலையிடுகிறது. அந்த மாதிரி இஸ்ரேல் தலையிட்ட ஒரு விஷயம்தான் பெகாசிஸ் ஊழல். ஆட்சி மாற்றம் இதற்கு ஆட்சி மாற்றம் வந்து இது விசாரிக்கப்பட்டால் இஸ்ரேல் ஒரு தீவிரவாத நாடு என்றே நம்ம கேட்கலாம். அதாவது இந்தியாவினுடைய ஜனநாயகத்தில் தலையிட்டு இந்திய அரசியல் தலைவர்களின் தொலைபேசிகளை ஒட்டு கேட்டு இந்தியாவை பற்றி எவ்வளவு தகவல்களை இன்னைக்கு இஸ்ரேல் வச்சிருக்கு அப்படின்னே நமக்கு தெரியாது. இது ஒரு ஆபத்தான விஷயம். இந்த உலக நாடுகள் கண்டித்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலுடைய பாலஸ்தீன விரோத நடவடிக்கைகளை, போர் நடவடிக்கைகளை. ஆனாலும் இஸ்ரேல் காது கொடுத்து கேட்பதாக தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு கட்டுக்கடங்காத ஒரு நாடாக இஸ்ரேல் இருக்கிறது. அந்த நாட்டிடம் பெற்று மென்பொருளை வைத்து இந்தியாவின் ஜனநாயகத்துக்கு ஒரு அச்சுறுத்தலை செய்து இருக்கிறது 10 ஆண்டுகளாக modi அரசு. அதுவும் விசாரிக்கப்படணும். ஸோ அவர் சொல்லுவதெல்லாம் உண்மை, காலத்தின் தேவை. இந்த உண்மைக்கும் காலத்தின் தேவைக்கும் என்ன கட்டாயமான தேவை என்றால் ஆட்சி மாற்றம். அது மக்கள் கையில் தான் இருக்கிறது. அந்த ஆட்சி மாற்றம் வரும்பொழுது இவை கட்டாயம் நடக்கும்.
நீங்க சொன்னது போல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுதான் இது போன்ற விசாரணைகள் தொடங்கப்படும் சொல்றீங்க. இதே தான் arvindkejriwal அவர்களும் சொல்லியிருக்காரு. பாஜக இதற்கு முன்பு கடந்த 10 மாநிலங்கள், அதாவது ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பீகார், ஹரியானா, ஜார்க்கண்ட் இது போன்ற இடங்கள்ல பாஜக வந்து வெற்றி பெற்றது. இன்றைக்கு அந்த வெற்றி வந்து முழுமையாக பாஜகவுக்கு போகாது, 200 தொகுதிகளுக்குள்ளேயே பாஜக இந்த முறை வந்து சுருங்கிவிடும் சொல்றாரு. அவர் சொன்னது போலதான் நேற்று பிரதமர் modi அவர்கள் மகாராஷ்டிரால பிரச்சாரம் பண்றாரு. அந்த கூட்டத்துல வந்து விவசாயிகள் ஒருத்தர் வந்து கோஷம் எழுப்புறாங்க, விவசாயிகளுக்கு என்ன பண்ணீங்கன்னு கோஷம் எழுப்புறாங்க. உடனே பிரதமர் modi அவர்கள் கொஞ்சம் சுதாரிச்சு கொண்டு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ட்டு சொல்லிட்டு கடந்து போறாரு. ஸ்மிருதி இரானி அவர்கள் பிரச்சாரத்துக்கு போறாங்க, அவங்களுக்கு எதிராகவும் ராஜ்புட் அவங்க வந்து இவங்களுக்கு பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு அவங்க ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. இந்த நடக்கும் நிகழ்வுகள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஒன்று வந்து எப்பவுமே ஒரு ரொம்ப உச்சத்துக்கு போன பிறகு மேல போறதுக்கு ஒண்ணும் இல்லை, கீழே வர்றதுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு. அல்லது உச்சத்திலேயே நீடிப்பதற்கு ஒரு திறன் இருக்கணும். அதுபோலதான் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற இடங்களில் அவர்கள், அதாவது பாரதிய ஜனதா கட்சி பெற்ற இடங்கள், அதற்கு மேல் பெறுவதற்கு அப்படின்னு அவங்க கிட்ட இல்லை. ஆனால் அதிலிருந்து குறைவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அதுக்கு மெயின் முக்கியமான ஒண்ணுன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளுடைய போராட்டம். நம்முடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஊடகங்கள் அதை மக்களிடம் கொண்டு சேர்க்காததனால் அதனுடைய தாக்கம் உங்களுக்கும் எனக்கும் முழுமையாக தெரியல. ஆனால் அந்த தாக்கம் மக்களிடம் மிக மிக அதிகமாக இருக்கிறது. அந்த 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 ஒரு வெப்பம், மக்களுடைய கோபத்தின் உச்சம் வந்து இந்த தேர்தலில் பிரதிபலிக்கும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பற்ற நிலைமை. இவர் ஜெய் ஸ்ரீராம் சொல்வதனாலேயே இளைஞர்கள் இவங்க பின்னாடி போவாங்கன்னு அர்த்தம் இல்லை. 18 வயசில் தெரிந்தோ தெரியாமலோ modiக்கு வாக்களித்த ஒரு இளைஞன் 10 ஆண்டுகள் கழித்து 28 வயதுக்கு வர்றான். அந்த 28 வயது உள்ள அந்த இளைஞன் இன்னைக்கு திருமணம் செய்து கொண்டிருக்கலாம், திருமணத்திற்காக காத்திருக்கலாம், அல்லது அவனுடைய திருமணம் தடையானதாக, வேலை வாய்ப்பு இல்லாமல் தடை போனதாக நினைக்கலாம். இந்த 10 ஆண்டுகள் ஆட்சியை அவன் உற்று நோக்கும் பொழுது ராமர் கோயில் கட்டிவிட்டார்கள், இலவசமாக அழைத்து செல்வார்கள் என்பதனால் அவன் வாக்களிக்க இயலாது. அவனுக்கு தெரிந்து விட்டது. இப்ப என்ன, அதனால கோயில் வேணும், கட்டினீங்க, ரைட், அதுக்கு நாங்க வாக்களிச்சோம், கட்டிட்டீங்க, எங்கள் வாழ்க்கைக்கு என்ன செய்கிறீர்கள் என்ற கேள்வி. பெரும்பாலான உத்தரகண்ட் போன்ற மாநிலங்கள் பல இடங்கள்ல இராணுவம் மிகப்பெரிய வேலை வாய்ப்பு நிறுவனமாக இளைஞர்களுக்கு இருந்து வந்தது. அது ஓய்வு பெறும் வயது என்பதை 50க்கு மேல் 60 வரை வைத்திருந்தது. ஆனால் இப்போ இராணுவ பணி என்பது 4 ஆண்டுகள் என்று அக்னிவீர்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அங்கும் வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதம் இல்லை. அப்போ இவர் விளையாட்டா சொல்லிட்டு வேலை நீ ஏன் படிச்சுட்டு வேலை தேடுற, போய் பக்கோடா போடு அப்படின்னு சொன்ன ஒரு பிரதமரை எப்படி இளைஞர்கள் மீண்டும் தெரிவு செய்வார்கள்? அந்த நிலைமை இருக்கு.
ஜனநாயக உரிமைகள், ஜனநாயக கடமைகளை தாண்டி உண்மையான மெட்டீரியலிஸ்டிக் கன்சிடரேஷன், வேலை வாய்ப்பு, வீடுகளை இடித்த விஷயங்கள், ஒரு எஃப்ஐஆர் தயாரான மறுநிமிடமே அவர்கள் மாற்று மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் அந்த வீடு இடிக்கப்படுது. ஸோ இப்படியான அராஜகத்தை பார்த்து கொண்டு மக்கள் காலம் காலமாக இருப்பார்கள் என்று நம்ப இயலாது. இது நாம் எவ்வளவு சொல்லியும் மக்கள் கேட்கவில்லை என்பதல்ல, மக்கள் தானாகவே உணர்ந்திருக்கிறார்கள். இந்த ஆட்சிக்கு மாற்று தேவை என்பதை உணர்ந்திருக்கிறார்கள். இது எல்லாரையும் அதிகப்படுத்தின ஒரு விஷயம் என்னன்னா ராகுலுடைய நடைப்பயணம். ஸோ rahulgandhiயோட நடைப்பயணத்தின் வெற்றியும் இங்கு அடங்கி இருக்கிறது. இவைகளை எல்லாம் கருத்தில் கொண்டு பார்க்கும் பொழுது ஆட்சி மாற்றம் என்பது கட்டாயமாக நிகழும் என்கிற நம்பிக்கையை மக்களுக்கு கொடுத்திருக்கிறது என்றுதான் நானும் நினைக்கிறேன்.
இல்லை, பாஜக இதில் ஒரு புது யுக்தியை கையாளுறதை நம்ம பார்க்குறோம். அதாவது 435 வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. அதில் வந்து 106 பேர் வந்து மாற்று கட்சியிலிருந்து வந்தவங்க, மாற்று கட்சியில் வெற்றி பெற்று வந்தவங்க. ஏன்னா இந்த முறை கடந்த முறையை போல் பாஜக வேட்பாளர் நிப்பாட்டினா தோல்வி அடைஞ்சிரும்னு தெரிஞ்சு தான் 106 வேட்பாளர்கள் புதிதாக வேறு கட்சியிலிருந்து வெற்றி பெற்று வந்தவர்கள் வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. அதில் சுமார் 24% சொல்கிறாங்க. அது இது ஒரு புதுவிதமான யுக்தி. இது பாஜகவுக்கு கை கொடுக்குன்னு சொல்கிறாங்களா? இது கை கொடுக்குமா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ எலக்டோரல் பாலிடிக்ஸ்னு ஒன்று இருக்கு. காஸ்ட் கன்சிடரேஷன், ரிலீஜியஸ் கன்சிடரேஷன், காசு கன்சிடரேஷன், இப்படி எல்லாம். ஆனா எல்லாருமே தோத்துருக்காங்களே. இந்த ஃபார்முலால வந்தவங்க தானே மாயாவதி. அந்த கட்சி இருக்கிற இடமே தெரியலையே. தலித் வாக்குகளுக்கு தலித்துடைய அரசியல் உச்சத்திற்கு வந்தார்கள் என்று பிரதிபலித்த ஒரு கட்சி, தான் எல்லோருக்குமான கட்சின்னு சொல்லிட்டு உயர் சாதிகளை உள்ளிழுத்து அவங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு யார் யார் ஜெயிப்பாங்களோ அவங்களுக்கு சீட்டு கொடுத்து தான் வென்ற மாதிரி காட்டி கொண்டிருந்த பிஎஸ்பி போன இடம் தெரியலையே. ஸோ எந்த ஒரு ஃபார்முலாவுமே எலெக்ஷன்ல வந்து மக்களை தொடர்ந்து முட்டாளாக வைத்திருக்காது. இதுதான் அனுபவம். இதுதான் அனுபவம். ஒரு உணர்ச்சி வசப்பட்ட மிகப்பெரிய சித்தாந்தம்னு சொல்லி உலகையே நம்ப வைத்த ஃபேசிசமே எப்படி தோல்வியுற்றதுன்னு நீங்க பார்த்தீங்க இல்லைங்களா? மக்களை சந்திக்க இயலாமல் தானே தன்னைத்தானே சுட்டு கொண்ட சர்வாதிகாரிகளை நீங்க பார்த்திருக்கீங்க. ஸோ இதெல்லாம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு வந்து ஒரு உண்மை ஒரு காலத்தில் வெளியில தெரிஞ்சே ஆகணும். மக்களுக்கு அந்த உண்மை தெரியும் பொழுது போலித்தனமாக இதுவரை நாம் செய்து வந்த விஷயங்கள் நமக்கு நாமே கொல்லும். அதாவது ஒருவரை நீ திருடன்னு சொல்ல வேண்டாம், ஆனா உங்க பார்வையில டேய் நீ திருடினது எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாலே அவன் சாவான். நீங்க வாய் திறந்து சொல்ல வேண்டியதே கிடையாது. இது வந்து நீங்க அனுபவ ரீதியாவே பல இடங்கள்ல தெரிஞ்சிருக்கலாம். நீங்க எதையுமே சொல்ல வேண்டாம், பாக்குற பார்வையிலே தெரியுது அப்படின்றத நீங்க காட்டினீங்கனாலே போதும். அந்த நிலைமை இன்றைக்கு modiக்கு வந்திருக்கிறது.
மோடியுடைய போலித்தனம் எடுபடவில்லை, மோடியுடைய நாடக பாணி எடுபடவில்லை. ஏன்னா மக்கள், அதாவது modi சார்ந்த சிலருக்கே 10 வருஷத்தில் நம்ம இதை சாதிச்சோம்னு சொல்லலையே என்கிற ஏக்கம் இருக்கிறது. நாம் இதை கேள்வி கேட்க கேட்க, நீங்கள் எதற்கு இந்து முஸ்லிம் வேறுபாட்டை வைத்தே வாக்கு கேட்கிறீர்கள்? ஏன் congress ஆட்சிக்கு வந்தால் முஸ்லிம்கள் மேலே வந்து விடுவார்கள் என்று சொல்றீங்க? ஏன் congress தேர்தல் அறிக்கையை முகலாயர்களுடைய வாசனை அடிக்குதுன்னு சொல்றீங்க என்று கேள்வி கேட்டால் அதற்கு பதில் இல்லை. நீங்க சொல்ல வேண்டியது, ஜவஹர்லால் நேருவை குறை சொல்லி கொண்டிருந்தீர்களே ஆட்சியில, அதை விட நான் இப்படி செய்திருக்கிறேன்னு ஒரே ஒரு சார்ட் கூட போட முடியலையே உங்களால. என்ன செய்தோன்னு இல்லையே. இவ்வளவு ஜிஎஸ்டி வரி வசூலுங்கிறாங்க, ஒரு எய்ம்ஸ் கூட கட்ட முடியலையே 10 வருஷத்துல. இதை மோடிக்கு வாக்களித்த பலரும் கேட்கிறார்கள், நம்ம கிட்ட சொல்றது இல்லை. உண்மைதானே? இந்த ஆட்சி இன்னொரு 10 வருஷம் தான் நமக்கு என்ன கிடைக்க போகுது? எவ்வளவு நாளைக்கு முஸ்லிம் விரோத உணர்வுகளிலேயே வயிறு நிறையுமா? முஸ்லிம்களை அடிக்கிறாங்க, கோயில்களை கட்டி கொண்டு இருக்கிறார்கள், கோயில்ல இலவச உணவு வாழ்ந்துட முடியும்.
அது ஒரு திட்டமிட்ட கட்டமைப்புன்னு தானே சொல்றாரு. அதாவது இஸ்லாமியர்களோடு நான் நெருங்கி பழகுறேன், நான் வந்து என் வீட்டுக்கு அருகிலே இஸ்லாமிய நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்களோடு நான் வந்து ஈத் பெருநாள்லாம் கொண்டாடி இருக்கிறேன், 2002ல இருந்து என் மேல ஒரு தவறான பிம்பம் இவங்க கட்டமைக்கிறாங்கன்னு சொல்றாரு.
இல்ல 2002ல இருந்து பிம்பம் தவறாக கட்டமைக்கிறேன்னு சொல்றீங்களே, ஆனா அந்த பிம்பத்துல தானே நீங்க ஏறி வந்து நின்று கொண்டு இருக்கிறீர்கள். அவருக்கு வாக்களித்த மக்கள் அந்த உணர்வுகளை நீங்க எப்படி கொண்டு வந்தீங்க? என்னால் மட்டுமே முடியும் தானே கொண்டு வந்தீங்க. அதுக்கான ஒரு எஃபிமிசம் தான் இவங்க பாகிஸ்தான் சொல்லி வந்தது. இப்போ பாகிஸ்தான் ஒரு பலமான நாடாகவும் இல்லை, பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா உதவி செய்யவும் இல்லை. ஒரு காலத்தில் இந்தியாவினுடைய சந்தையை கையில் எடுப்பதற்காக இந்திய பாகிஸ்தான் பிரிவினையை பயன்படுத்தி அமெரிக்க ஏகாதிபத்திய வல்லரசு பாகிஸ்தானை பயன்படுத்தி இந்தியாவிற்கு தொல்லை கொடுத்து வந்தது. அப்போ நீங்க பாகிஸ்தானை காட்டிக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் அது அமெரிக்க எதிர்ப்பில் இருந்திருக்க வேண்டும், இஸ்லாமிய எதிர்ப்பில் இருந்தது தவறான நோக்கம். ஆனால் இன்றைக்கு 1990க்கு பிறகு இந்திய சந்தை அமெரிக்க கார்பரேட் கைக்கு வந்த பிறகு, இந்தியா வந்து ஒரு நாடாக இல்லாமல் சந்தையாக மாறிவிட்ட பிறகு அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட் இந்தியாவில் இருக்கு, பாகிஸ்தான் கைவிடப்பட்டது. ஸோ பாகிஸ்தானுக்கு வருஷத்துக்கு 700 மில்லியன் 800 மில்லியன் டாலர்னு சும்மா கொடுத்துட்டு இருந்த அமெரிக்கா இப்போ கொடுக்கறது இல்லை. ஸோ பாகிஸ்தானுடைய ஆட்சியாளர்கள் இப்பொழுது அமெரிக்காவால் கைவிடப்பட்டதால் அந்த நாட்டையும் கைவிட்டு இருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் மிக மிக கொடூரமான பொருளாதார சூழல்ல இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்போ நீங்க பாகிஸ்தானை நான் அடிப்பேன் அப்படின்லாம் வித்த காட்ட முடியாது, ஏன்னா அமெரிக்கா அதன் பின்னாடி இல்லை. அப்போ நீங்க யாரை காட்டுறீங்க அப்படின்னா இஸ்லாமியர்களை காட்டுறீங்க. எவ்வளவு நாளைக்கு அதை காட்டிக் கொண்டிருப்பீர்கள்? ஒவ்வொரு இஸ்லாமியரை கொல்லுவதால் 1000 இந்துக்களுக்கு தானாக உயிர் வந்துருமா?
ஒவ்வொரு இஸ்லாமியரை பட்டினி போடுவதால் பல ஆயிரம் இந்தியர்களுக்கு தானாக வயிறு நிரம்பி விடுமா? இந்த முட்டாள்தனத்தை உணரத் தொடங்கிவிட்டார்கள் மக்கள். அதே போன்று இப்ப தமிழ்நாட்டில் ஒரு தவறான போக்கு இருக்கு. உழைப்பாளிகளை ரீஜியன் சார்ந்து கிண்டல் செய்வது, வடக்கன்ஸே அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்துடுறாங்க. இது மிகப்பெரிய தவறான ஒரு வலதுசாரித்தனமான ஒரு போக்கு. அந்த உழைப்பாளிகளே தமிழ்நாட்டை வச்சு என்ன பார்க்குறாங்க? ஒரு நாளைக்கு அவங்க வரும்பொழுது, இப்ப நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போனோம்னா ஹிந்தி பேசுறவங்களாம் ஏதோ காட்டு மிராண்டி மாதிரி பேசுற மாணவர்களை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் 5 ஆண்டுகள் கழித்து அவர்களே ஒரு சாதாரண வாழ்க்கையில் சில இந்தி வார்த்தைகளை பயன்படுத்துவதையும் நம்ம பார்த்திருக்கோம். இது இயற்கையாக நடக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டிற்கு வந்துள்ள உழைப்பாளிகள் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பீகார்ல எடுத்து சொல்றாங்க, உத்தரப்பிரதேசத்துல எடுத்து சொல்றாங்க. அப்போ நீங்க தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட தவறான ஆட்சி நடக்குதுன்னு அங்க போய் modi பேசும் பொழுது, அப்படின்னா ஏன் நம்ம வீட்டு பிள்ளைங்க அங்க போய் சாப்பிடுது, மோசமான ஆட்சினா அங்க எப்படி வளர்ச்சி இருக்கு அப்படிங்கிற கேள்வி மக்களுக்கு வருகிறது, எழுகிறது. அப்போ இந்த உழைப்பாளிகளை இன்னமும் நாம் நன்றாக அரசியல் மயப்படுத்தினால் இந்தியாவினுடைய ஆட்சி மாற்றத்தை இன்னமும் சிறப்பாக செய்திருக்கலாம் அப்படின்னு தான் நான் கருதுறேன். அவர்களை விரோதிகளாக பார்ப்பதோ அல்லது அவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் பீகார்ல வந்து விட்டால் bjp ஓட்டு போடுவாங்க இவங்களே தீர்மானிப்பது மிகப்பெரிய தவறு. உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரிலும் உழைப்பாளிகள் அதிகபட்சமாக ஒரு காலத்தில் இருந்தது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில, சிபிஐல. ஆனா சிபிஐனுடைய தவறான அரசியல் போக்கில் அந்த இரு மாநிலங்களும் அவர்கள் இன்று இல்லாமல் போய்விட்டார்கள். அது விட்டுருவோம். ஸோ அப்போ அந்த உழைப்பாளிகளை நீங்க ஏன் bjp சைடு பாக்குறீங்கன்னு நான் கேட்கிறேன். வடக்கன்ஸ் வடக்கன்ஸ்ன்னு சொல்லி அது மிகப்பெரிய தவறு. ஸோ உழைப்பாளிகளை உழைப்பாளிகளாக பார்க்க வேண்டிய கட்சிகள் தமிழ்நாட்டில் இல்லாமல் போனது தான் இன்றைய வீழ்ச்சி தமிழ்நாட்டில். சர்வதேச அளவில் உழைப்பாளிகளை ஒன்றுபடுங்கள் என்று இருக்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இல்லை. அதனாலதான் உங்களுக்கு வடக்கன்ஸ்ன்னு சொல்றாங்க. நாம் என்ன சொல்ல வரோம்னா, தமிழ்நாட்டின் வளர்ச்சி இன்றைக்கு modi உத்தரப்பிரதேசத்திலோ பீகார்ல போய் தமிழ்நாட்டிற்கு எதிரான ஒரு அரசியலை பேசும் பொழுது தமிழ்நாட்டில் உழைத்து முன்னுக்கு வருகிற மேலோங்குகிற உழைப்பாளிகளின் குடும்பம் modi யை தவறாக பார்க்கும். அதுதான் இயற்கையாக அமையக்கூடிய ஒரு விஷயம். ஸோ தமிழ்நாட்டில் என்ன செய்யணும்னா, உழைக்க வருபவர்களை அரசியல் மயப்படுத்தணும். அது தொழிலாளர்கள் சார்ந்த கட்சி என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் அகில இந்திய கட்சி, அகில உலக தொழிலாளர்களின் ஒற்றுமைக்காக இருக்கிற கட்சின்னு சொல்லக்கூடிய கட்சிகளுடைய தலையாய பணி. அப்படி இல்லாமல் சமூக வலைதளத்தில் நாம் பார்க்கிற மாதிரி கிண்டல் செய்து வடக்கன் தமிழன் சொல்லுவது என்பது ஒரு RSS தனமான தமிழ் அரசியலுக்குத்தான் பயன்படும் என்பதை முன்னாடியே நான் எச்சரித்து வைக்கிறேன்.
இல்ல, modi யுடைய ஸ்டாண்ட் வந்து ஒரு நிலையான ஸ்டாண்ட் இல்லைன்னு சொல்றாங்க. ஒரு நாள் சொல்றாரு congress வந்து இடஒதுக்கீடை வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருன்னு சொல்றாரு, ஒரு எரும மாடை பிடுங்கி அவங்களுக்கு கொடுத்துருன்னு சொல்றாரு. இன்னொரு நேர்காணல் சொல்றாரு, நான் இஸ்லாமியர்களோடு ஒன்றிணைந்து வாழ்றேன், அவங்களுக்கு ஹஜ்ஜு பயணத்துக்கு நான் தான் ஏற்பாடு பண்றேன்னு சொல்றாரு. இஸ்லாமியர்கள் குறித்து நான் பிரிவினை அரசியல் நான் பண்ணா பொது வாழ்விலே இருக்கு, நான் தகுதி இல்லாதவன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொன்ன மறுநாளே 15% பொருளாதாரத்தை வந்து congress வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க விரும்புகிறதுன்னு மாத்தி பேசுறாரு. தொடர்ந்து மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்காருல்ல, இதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் என்னன்னு?
அது ஒண்ணும் இல்லை, ஊருக்கு தகுந்த மாதிரி அவர் கொடுக்குற இன்புட். இந்த ஊர்ல முஸ்லீம் எதிர்ப்பு பேசுனீங்கன்னா உங்களுக்கு வாக்கு கிடைக்குன்னு ஒரு ஊரு, இந்த ஊர்ல நீங்க முஸ்லீம் எதிர்ப்பு பேசுனா நமக்கு வாக்கு கிடைக்காதுன்னு சொன்ன ஒரு ஊரு. இப்படி அவருக்குன்னு ஒரு சுயம் இல்லை. modi வந்து ஒரு லவுட் ஸ்பீக்கர் தான், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. modi க்கெல்லாம் ஒரு அரசியல் சிந்தனையோ ஏதோ கிடையாது. modi ஒரு கருவி. அந்த கருவியை பயன்படுத்துகிறவர்கள் அவருக்கு என்ன மாதிரி செல்றாங்களோ அதை அவர் செய்கிறார், அவ்வளவுதான். சுய சிந்தனை என்பதெல்லாம் அவர் கிடையவே கிடையாது. modi க்கு எல்லாம் தெரிஞ்சது பதவிக்கு வரணும் என்ற ஒன்றுதான். சில இன்றைக்கு இருக்கிற ஒரு ஒன் டைமென்ஷனல் பொலிட்டீஷியன், எந்த கட்சிக்கு போனாலும் பொறுப்பு கிடைச்சா போறோம் அப்படின்னு போறவர்களை நீங்க பாக்குறீங்க இல்லைங்களா? ஏன் அதாவது நீங்க தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா, அந்த கட்சி நல்லதுதான்பா செய்யுது, ஆனா அங்க போனா நமக்கு எந்த பதவியும் கொடுக்க மாட்டாங்க, ஆனா இங்க போனா நம்மள உடனே பதவி கொடுக்குறாங்க, நமக்கு தேவை பதவி தான் அப்படின்னு போறாங்க இல்லையா? அந்த மாதிரியான மக்கள் சார்ந்த ஒரு எலக்ட்ரல் ஸ்ட்ராட்டஜி தான் இது. ஊருக்கு தகுந்த மாதிரி பேசுனா உங்களுக்கு வாக்கு. ஆனால் இதுல சினிமால சொன்ன ஒரு ஜோக் மாதிரி கொண்டைய மறைக்க முடியாம தவிக்கிறாங்க. என்னன்னா, இன்றைக்கு உலகளாவிய அளவில் இன்னைக்கு நாம் இங்க பேசுவது என்பது எல்லா இடங்களிலும் எல்லாருக்கும் தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்கிற மாதிரி மாறி இருக்கு. ஸோ அப்ப நேத்து ஒன்று, இன்று ஒன்று, நாளை ஒன்று என்று modi பேசுவது அவர் கவனிக்க தவறலாம், ஆனால் மக்கள் கவனிக்க தவறவில்லை. ஸோ அவர் தவறு செய்கிறார் என்றுதான் அர்த்தம். தவறு எப்ப நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்த பிறகு, தோல்வி என்கிற ஒரு எண்ணம் அவருக்கே வந்து விட்டது. அதில் தான் இந்த தடுமாற்ற பேச்செல்லாம் நடக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.